அனைவருக்கும் வணக்கம். 19/5/2025, 61வது T20 LSG vs SRH. எல்எஸ்ஜியில் யார் யார் பாசிபிள் லெவன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, A Markram, Mitchell Marsh, N Pooran, Rishabh Pant, A Badoni, D Miller, A Samad, A Singh, Digvesh, Avesh Khan, P Yadav. Impact பிளேயரில் ஹெச் சிங் வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. எஸ்ஆர்ஹெச்சில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, Abhishek Sharma, Ishan Kishan, H Klaasen, A Manohar, A Verma, S Baby, Nitish Kumar Reddy, K Mendis. Nitish Kumar Reddy, K Mendis ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் வருவாங்க. P Cummins, H Patel, J Unadkat, Malinga, Shami ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் வருவாங்க. இம்பேக்ட் பிளேயர் வந்து சகர் வரக்கான, ராகுல் சகர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்எஸ்ஜியில் மார்க்ரம் ஃபஸ்ட்டு பேட் பண்ண ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு விளையாட மாட்டார். மிச்சில் மார்ஷ் ஃபஸ்ட்டு பேட் பண்ண ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பேட் பண்ண ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. பூரன் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. ரிஷப் பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு இருக்காது. பதோனி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். மில்லர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏ சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. திக்வேஸும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் நல்லா பவுலிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆவேஷ் கான் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாருன்னா ஒரு 8.75க்கு மேலே விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் ஓரளவுக்கு நல்லா பவுலிங் பண்ணுவார். ஹெச் சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அபிஷேக் சர்மா வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இஷான் கிஷன் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங் அந்த அளவுக்கு இருக்காது. கிளாசன் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. ஜே வர்மா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எஸ் பேபியும் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. நிதிஷ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் பேட்டிங் அந்த அளவுக்கு இருக்காது. மெண்டிஸ் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. கம்மின்ஸும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் நல்லா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஒரு 7.75க்குள்ளே பவுலிங் பண்ணுறாருன்னா நல்லா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுல் பண்ணாருன்னா ஓரளவுக்கு நல்லா பவுலிங் பண்ணுவார். மலிங்கா வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. சமி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஒரு ஆவரேஜாக இருக்கும். செகண்ட் பவுல் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. ராகுல் சகர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் நல்லா பவுலிங் பண்ணுவார். செகண்ட் பவுலிங் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா பவுலிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. மொத்தத்தில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசன் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. அபிஷேக் சர்மா கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. பூரான் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிச்சல் மார்ஸும் செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடக்கூடிய சான்ஸ் இருக்குது. யார் செகண்ட் பேட் பண்ணால், எந்த டீம் செகண்ட் பேட் பண்ணாலும் அந்த டீம் வின் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்குது. மொத்தத்தில் லாஸ்ட்டாக டெலிகிராம் சேனல் அப்டேட் கொடுக்குறேன். நன்றி.